எல்லாருக்கும் வணக்கம். திருநெல்வேலியிலிருந்து பட்டதாரி ஆசிரியர் ஜூடு பேசுகிறேன். சமூக வலைத்தளங்களிலே சம்பள உயர்வுக்காக நாங்கள் போராடுறோம்னு ஒரு தவறான பிரச்சாரம் செய்யப்படுது. இது சம்பளத்துக்கான போராட்டம் இல்லை. எங்களோட கோரிக்கையில் உள்ள நியாயங்களை புரிஞ்சுக்கிடாம அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் சுயநலவாதிகளாகவும் நாங்கள் மாணவர் நலனில் அக்கறை இல்லாதவர்களாகவும் சித்தரித்து காட்டுகிறாங்க. இது மனசுக்கு ரொம்ப வேதனை அளிக்கிறது. இது எங்களுக்கான போராட்டம் மட்டும் இல்லை, உங்க வீடுகளில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய பட்டதாரி இளைஞர்களுக்கான போராட்டமும் கூட. வருங்காலத்தில் அரசு பணிகளே யாருக்கும் கிடைக்காத வகையில செய்யும் அளவிற்கு விதி எண் 56 கொண்டு வரப்படுகிறது. இதன் மூலம் புதிய நியமனங்கள் எதுவுமே இருக்காது. இருக்கின்ற ஊழியர்களை வச்சு பணி நிறுவல் செய்வதன் மூலமா தொடக்கப்பள்ளி, நடுநிலை பள்ளிகளை உயர்நிலை பள்ளிகளோட இணைப்பதன் மூலமா ஆட்களை குறைச்சு வருங்காலத்துல புதிய நியமனங்களை தடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விதி எண் 56 வழிகோலுகிறது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் சம்பளம் அதிகமாக வாங்குறோம்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இன்றைக்கு நாங்கள் வாங்கக்கூடிய ஊதியமானது, இன்றைக்கு வாங்கக்கூடிய ஊதியம் 10-15 வருஷமா தொடர்ந்து நாங்கள் வந்து வேலை செய்வதன் மூலமாக கிடைத்த ஊதியமே தவிர திடீரென்று எங்களுக்கு வந்து அதிகமான ஊதியம் வழங்கப்படவில்லை. நாங்கள் அதிக ஊதியம் வாங்குறோம்னு தனியார் பள்ளிகளை எங்களோட ஒப்பிட்டு பேசுறாங்க. அங்க வந்து உழைப்பு சுரண்டல் நடந்துட்டு இருக்கு தனியார் பள்ளிகள்ல. இன்னொரு விஷயம், தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களையும் எங்களையும் எங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களையும் ஒப்பிட்டு பேசுறாங்க. எங்க ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்கள் வந்து கல்வி தரத்துல மற்றும் பொருளாதார ரீதியா பின்தங்கிய மாணவர்களா வர்றாங்க அங்க. ஆனா அங்க அப்படி இல்லை. அங்க தேர்வு எழுத அனுமதிக்கப்படுற மாணவர்களே அறிவுத்திறன் மிகுந்த மாணவர்கள் மட்டுமே அரசு தேர்வு எழுதுறதுக்கு அனுமதிக்கப்படுறாங்க. எங்க பள்ளியில வர்ற மாணவர்களை வந்து நாங்க வந்து ரொம்ப ஒரு ஒரு களிமண்ணை உருவாக்குவது போல, ஒரு சிற்பமா உருவாக்குவது போல உருவாக்கிட்டு இருக்கோம். பின்தங்கிய மாணவர்களுக்கு அதிகமான அக்கறை எடுத்து அவர்களுக்கு சனிக்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் பல ஆசிரியர்கள் போராடி அவங்கள படிக்க வச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். சிறப்பு வகுப்புகளை நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இனி வருங்காலங்களிலும் இது தொடர்ந்து பணியாற்றி என் மாணவர்களை உயர்த்துவது எங்கள் கடமை. எனவே எங்களுடைய மாணவர்கள் மேல அக்கறை இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தயவுசெய்து சொல்லாதீங்க. எங்களுடைய உணர்வுகளை புண்படுத்தாதீங்க. எங்களுடைய கோரிக்கைகளை அரசு ஏற்று விரைவில் நாங்கள் பணிக்கு திரும்ப எங்களோட கரம் கோருங்கள். ஜாக்டோஜியோ சார்பாக ஒரு எங்களுடைய போராட்டம் வெற்றி பெறுவதற்காக ஒரு பாடலை இந்த நேரத்தில் பாட இருக்கின்றேன். பள்ளிக்கு திரும்பணும், நல்ல முடிவை சொல்லுங்க. அரசு பணிக்கு திரும்பணும், நல்ல பதில சொல்லுங்க. பள்ளிக்கு திரும்பணும், நல்ல முடிவை சொல்லுங்க. அரசு பணிக்கு திரும்பணும், நல்ல பதில சொல்லுங்க. போராட்டம் தொடர்ந்து இங்கு நடந்திடும் பாருங்க. போராடி ஜெயிக்கத்தான் கூட்டம் இருக்குங்க. போராட்டம் இங்கு நடந்திடும் பாருங்க. போராடி ஜெயிக்கத்தான் கூட்டம் இருக்குங்க. அடக்கி ஒடுக்கிட திட்டம் வேணாமுங்க, அடக்கி ஒடுக்கிட திட்டம் வேணாமுங்க. பள்ளிக்கு திரும்பணும், நல்ல முடிவை சொல்லுங்க. அரசு பணிக்கு திரும்பணும், நல்ல பதில சொல்லுங்க. சம்பளம் பத்தலன்னு நாங்க கோரிக்கை வைக்கலைங்க. சம்பளம் பத்தலன்னு நாங்க கோரிக்கை வைக்கலைங்க. தள்ளாத காலத்தை தள்ளிடத்தான் ஊதியம் கேட்கமுங்க. தள்ளாத காலத்தை தள்ளிடத்தான் ஊதியம் கேட்கமுங்க. ஓய்வு ஊதியம் கேட்கமுங்க, ஓய்வு ஊதியம் கேட்கமுங்க. பள்ளிக்கு திரும்பணும், நல்ல முடிவை சொல்லுங்க. அரசு பணிக்கு திரும்பணும், நல்ல பதில சொல்லுங்க. தொடக்க கல்வித்துறையே அது தனியா இயங்கட்டுமுங்க. தொடக்க கல்வித்துறையே அது தனியா இயங்கட்டுமுங்க. கல்வியில் மாற்றங்கள் வேணுமுங்க, கத்து கொடுப்பவரை மாத்துறது வேணாமுங்க. கல்வியில் மாற்றங்கள் வேணுமுங்க, கத்து கொடுப்பவரை மாத்துறது வேணாமுங்க. பள்ளிக்கு திரும்பணும், நல்ல பதில சொல்லுங்க. அரசு பணிக்கு திரும்பணும், நல்ல முடிவை சொல்லுங்க. இடைநிலை ஆசிரியர் நிலை பின் போக வேணாமுங்க. இடைநிலை ஆசிரியர் நிலை பின் போக வேணாமுங்க. எல்லாருக்கும் சமமான ஊதியம் தந்து குறைய சரி செய்யுங்க. எல்லாருக்கும் சமமான ஊதியம் தந்து குறைய சரி செய்யுங்க. பள்ளிக்கு திரும்பணும், நல்ல முடிவை சொல்லுங்க. அரசு பணிக்கு திரும்பணும், நல்ல பதில சொல்லுங்க. பள்ளிகளை மூடாதீங்க, பணியிடங்களை குறைக்காதீங்க. பள்ளிகளை மூடாதீங்க, பணியிடங்களை குறைக்காதீங்க. வருங்கால இளைஞருக்கும் அரசு வேலை வாய்ப்பு உருவாக வேணுமுங்க. வருங்கால இளைஞருக்கும் அரசு வேலை வாய்ப்பு உருவாக வேணுமுங்க. பள்ளிக்கு செல்லணும், நல்ல பதில சொல்லுங்க. அரசு பணிக்கு திரும்பணும், நல்ல முடிவை சொல்லுங்க. மாணவ நலனில அக்கறை இருக்குதுங்க, அவங்க எதிர்கால வாழ்க்கையில எமக்கு பெரும்பங்கு இருக்குதுங்க. மாணவ நலனில அக்கறை இருக்குதுங்க, அவங்க எதிர்கால வாழ்க்கையில எமக்கு பெரும்பங்கு இருக்கிறேங்க. மாலை நேரத்திலும் வகுப்புகள் வச்சு விட்டதை பிடிப்போமுங்க. சனி ஞாயிற்றுக்கிழமையும் பாடம் சொல்லி தந்து கரையேத்தி விடுவோமுங்க. நாங்க கரையேத்தி விடுவோமுங்க. பள்ளிக்கு செல்லணும் நல்ல முடிவை சொல்லுங்க. அரசு பணிக்கு திரும்பணும் நல்ல முடிவை சொல்லுங்க. போராட்டம் தொடர்ந்து இங்கு நடந்திடும் பாருங்க. போராடி ஜெயிக்கத்தான் கூட்டம் இருக்குங்க. போராட்டம் தொடர்ந்து இங்கு நடந்திடும் பாருங்க. போராடி ஜெயிக்கத்தான் கூட்டம் இருக்குங்க. அடக்கி ஒடுக்கிட திட்டம் வேணாமுங்க. அடக்கி ஒடுக்கிட திட்டம் வேணாமுங்க. பள்ளிக்கு செல்லணும் நல்ல முடிவை சொல்லுங்க. அரசு பணிக்கு திரும்பணும் நல்ல பதில சொல்லுங்க. நன்றி.